தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க இன்றைக்கி கேரளா ஸ்பெஷல் பார்க்க போகிறோங்க. கேரளா ஸ்பெஷல் ராமஸேரி இட்லியும் ராமஸேரி இட்லி பொடியும் பார்க்க போகிறோம். அதுக்கு இட்லிக்கு இந்த பொடி வைப்பாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா மட்டை அரிசி வந்து அரை கப் எடுத்திருக்கேன், உளுந்து அரை கப்பு, ரெண்டு ஸ்பூனு மிளகு, ஒரு ஸ்பூனு சீரகம், ரெண்டு ஸ்பூனு எள், பத்து கருவேப்பிலை, அப்புறம் ஒரு பன்னெண்டு மிளகாய். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து நம்ம அரைச்சி வறுத்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து இட்லி மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னா, நீங்கள் நார்மலாக போடுறீங்க இல்லைங்க, அந்த மாதிரி ஒரு கப்பு இட்லி அரிசினா ஒரு கப்பு பச்சரிசி, அப்புறம் கால் கப்பு உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா ஊற வச்சு அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ராமஸேரி இட்லிக்கு இட்லிக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு மண்பானையில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஜல்லடை நான் வந்து தட்டு இட்லியோட ஜல்லடை தான் எடுத்திருக்கேன், அந்த இது தான் எடுத்திருக்கேன். அதை வச்சுட்டு நம்ம இப்படி மேலே வச்சிடலாங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். அதோட ஒரு வெள்ளை துணி போட்டுக்கோங்க, ஏன்னா நெருப்பு பட்டுரும், அதுக்காக கொஞ்சம் உயரத்துக்கு வச்சுக்கிறேன். இப்போது இதில் இட்லி மாவை எடுத்து நம்ம ஊற்றலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஜல்லடை மாதிரி வச்சுருக்கேன். எனக்கு தட்டையே கிடைக்கல. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு பண்ணிக்கோங்க. இது மேலே ஒரு தட்டு வைக்கிறேன். அதுக்கு மேலே இந்த இட்லி துணியை போட்டுக்கிறேன். போட்டுட்டு மறுபடியும் இப்போது இது மூடுறதுக்கு கரெக்டாக ஒரு அடுக்கு மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். அது வேகிறதுக்குள்ளே மட்டை அரிசி, அதாவது ராமஸேரி இட்லி பொடியை நம்ம அரைச்சிடலாங்க, வறுத்துடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா அரை கப்பு மட்டை அரிசி. மட்டை அரிசிக்கு ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குங்க. கொழுப்பு குறைக்கும். வாரத்தில் ஒரு நாள் இதெல்லாம் இட்லி செஞ்சு சாப்பிடும்போது உடலுக்கு அவ்வளோ மருத்துவ பயன்கள் இருக்குது. இப்போது இது நல்லா வந்து உங்களுக்கு பொரிஞ்சு வரணும்.
நல்லா பொரியணுங்க. பொரிஞ்சோன்னா நம்ம எடுத்து தட்டில் மாற்றிக்கலாம். மட்டை அரிசி பொரிய ஆரம்பிக்குது. நல்லா பட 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 படன்னு வெடித்து வருது இல்லையா? இதுலேயே ரெண்டு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் சீரகம். அப்படியே இதில் சேர்த்து அதுவும் பொரிஞ்சிடும். ஏன்னா அந்த அளவு மட்டை அரிசி வந்து ஹீட்டில் இருக்குது. கருக விடாமல் பக்கத்தில் இருந்து பண்ணிக்கிறோம். இந்த அரிசி வறுக்கிறது தான் நல்ல சீரக வாசனையும் எள்ளு வாசனையும் இது பாருங்கள். அரிசி நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை இறக்கிடலாம். அடுத்து உளுந்து, அரை கப் உளுந்து, அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இப்போது இதோட மிளகும் சேர்த்துக்கலாம். இப்போ உளுந்து வறுப்பட்டாச்சு. இப்போ மிளகா வறுத்துக்கலாம். அதோட இதுக்கு தேவையான அளவு உப்பு. மிளகா கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். காம்பை கிள்ளிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். வறுத்த பொடி இது சாமான் இங்கே இருக்குது பொருளெல்லாம். இப்போது இதை நல்லா வந்து ஆறட்டும். நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ரெடி ஆகிடுத்து, இட்லியும் ரெடி ஆகிடுத்து. இங்கே பாருங்கள், பொடி இந்த மாதிரி நர நரன்னு அரைச்சிக்கோங்க. ramassery இட்லி podi மட்ட அரிசியில் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போது இட்லியும் வெந்தாச்சு. இட்லியை மெதுவாக எடுத்துடலாம். தண்ணி பின்னாடி தடவிட்டு அதுக்கப்புறம் எடுக்க ஆரம்பிக்கலாம். எப்போவும் ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி இட்லிக்கு எடுக்கிறோமோ அந்த மாதிரி தண்ணி தெளித்து அப்படியே எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ramassery இட்லி பொடியும் ramassery இட்லியும் ரெடி ஆகிடுது. ஒரு முறை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இட்லிக்கு நம்ம பொடி சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய் விட்டு நல்லா குழச்சி சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். அருமையான ramassery இட்லி பொடியும் இட்லியும் தயாராகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.